இல்லை, எனக்கு பசுபதி கேரக்டர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பசுபதி கேரக்டரு, அப்புறம் அந்த ஆசிரியர் கேரக்டரு, அது எல்லாத்த விட நம்ம இதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி படம் பார்த்தாச்சுன்னா, நாங்கள் தென் மாவட்டத்தை சேர்ந்தோம், திருநெல்வேலிக்காரன் அப்படிங்கும்போது அந்த திருநெல்வேலி காலகட்டத்து க களத்தை வந்து அந்த காலத்தையும் களத்தையும் வந்து அப்படியே கண் முன்னாடி
அந்த காலகட்டத்தில் நான் வாழ்ந்த மாதிரியே எனக்கு ஆயிடுச்சுண்ணே.
அப்படி நீங்கள் நீங்கள் வட மாவட்டத்தை சேர்ந்தவர், ஆனால் உங்களுக்கு வந்து திருநெல்வேலிக்கு கூட்டு போயிட்டாப்புல மாரி செல்வராஜையோட.
எனக்கு பயமே வந்துருச்சு ஒரு கட்டத்தில். ஆமாம் ஆமாம், எனக்கு உண்மையாகவே அந்த பேச்சோட ஸ்லாங்குங்க, அதனுடைய மொழி அடையாளங்கள், அந்த கால இந்த காலத்தில் நான் எனக்கும் இந்த வடமாட்டத்தில் மாதிரி ஃபீல்லாம் இருக்குது.
ம் ம் ம்
இந்த டிவி பார்த்து நிறைய சீன் எனக்கு வந்து கனெக்ட் ஆகிடுச்சு.
ஓ
ஆனால் பார்க்க படம் எனக்கு வந்து பயமாகவும் இருந்தது, கொஞ்சம் ஆச்சரியமாகவும் இருந்தது அந்த படம்.
ம் தென்பகுதியை பற்றி அடப்பாவி பயல்களா, நீங்களாம் இவ்வளோ பயங்கரமானவங்களாடா.
ஆமாம், அது ரொம்ப பயமாக இருந்தது. நான் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் ரொம்ப அதை காட்ட வேண்டிய சூழ்நிலையால் அவங்க
இல்லை இல்லை, அந்த காலகட்டம் அப்படி தாங்க இருந்துச்சு.
ம்
அந்த காலகட்டம் அப்படி தான் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்காங்க. அவன் அவன் பொழப்ப பார்க்குறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் படிக்காரனோ, வெளிநாடு போகிறானோ, ஐடி வேலை அப்படின்னு மாறிக்கிட்டு இருக்கு.
ம் கண்டிப்பாக. ம்
அதையும் விடாமல் கொஞ்சம் பேர் ரத்தமும் சதையுமா வீச்சர்னு அப்படியே இருக்கிற காட்டு பயல்கள் இருக்க தான் செய்வாங்க.
இன்னும் அப்படியே இருக்காங்க. ம் ம்
ஓவராலாக படம் வந்து பைசன் படம் நம்ம எதிர்பார்த்து போன மாதிரி ரொம்ப சிறப்பாகவே இருக்குது.
திருப்தியாக இருந்தது.
படம் நல்லா இருக்குது. அதை முதல்ல சொல்லிடுறோம். படம் பிரமாதமாக இருக்குது.
ஓகே. ம்
என்னென்னா அந்த அந்த கத்தி மேலே நடக்கிற மாதிரியான ஒரு கதை. அதாவது அந்த பக்கம் இங்கேயும் போக முடியாது, ஆனால் கவனமாக போகணும் அப்படிங்கிற இதில் வந்து மாரி செல்வராஜ் அதை கவனமாக ஒரு இயக்குனராக, ஆமாம், மாரி செல்வராஜ் கிட்ட அவன்கிட்ட வந்து தம்பிக்கிட்ட வந்து அந்த திரைக்கதையை வடிவமைக்கிற திறன் வந்து சிறப்பாக இருக்குது.
ம் ம் இந்த முதல் படத்துலேருந்தே இந்த அனுபவம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அவர் ஆசிரியர் வந்து ராம்கிட்ட கற்றுக்கிட்ட வித்தை, அது இல்லாமல் இவன் ஒரு தனித்த ஒரு சிறப்பான திறன் கொண்ட ப பையன். அதை வந்து இதில் இந்த படத்தில், ஏன்னா இது வந்து தெரியும், எங்கே கொஞ்சம் பிசுறானாலும் இந்த படத்தை வச்சு தென்பகுதியை பழைய பழையபடி பழையபடி தொண்ணூறு காலகட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் உள்ள விஷயம்.
எப்படி வேணால் பண்ண முடியும்.
ஏன்னா ஆமாம் ஆமாம் ஏன்னா படம் வந்து விளையாட்டு, கபடி விளையாட்டு, அதோடு சேர்ந்து சாதிய விளையாட்டு, சாதிய மோதல்கள் விளையாட்டு, விளையாட்டும் சாதி கலவரத்தையும் ரெண்டையும் இணைச்சி ஒரே புள்ளியில் கொண்டு வந்து அதை கடைசியில் வந்து அழகாக பிரமாதமாக முடிச்சிருக்காப்புல.
அந்த கதையை, அந்த மாதிரியான கதையை தான் அவர் தொட்டிருக்காரு. அது. பா.